மணக்க மணக்க சுவையான இதமான கேரட் மஸ்த் அல்வா செய்து எப்படிங்கிற பார்ப்போம் வாங்க. கேரட் அல்வா செய்ய தேவையான கேரட்டை தோல் சீவி கழுவி சுத்தமாக வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண கேரட்டை ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம்.
ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா இது போல் நைஸாக அரைச்சி வச்சுக்கணும்.
அரைச்சி வச்ச இந்த கேரட் ஜூஸில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்குவோம். சேர்த்து அப்படியே எல்லாத்தையும் கலக்கி வச்சுக்குவோம். கலக்கி கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம போட்ட கார்ன்ஃப்ளவரை கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச கேரட் ஜூஸும் கார்ன்ஃப்ளவரும் ஒன்றா சேர்ந்துடணும்.
டீயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நம்ம முந்திரி பாதாம் பருப்பை பிஸ்தா பருப்பை லேசாக புண்ணியம் வறுத்து எடுத்துக்குவோம். அரைச்சி வச்சுருக்கிற கேரட் ஜூஸை சட்டியில் ஊற்றி நம்ம அல்வாவுக்கு தயார் பண்ணிவிடுவோம்.
நல்லா சூடு ஏறினதும் நம்ம அப்படியே பக்கமாக மிதமான தீயில் அப்படியே லேசாக அப்படியே கலக்கிக்கிட்டே வரணும்.
கொதி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு
நம்ம சீனி ஒரு கப்பு சேர்த்துக்குவோம். நான் ஒரு கப்பு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான இனிப்புக்கு நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம். அப்படியே அல்வா பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பதத்துக்கு வரும்போது அடுப்பை தீயை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு அப்படி நைஸாக கிண்டிகிட்டே வரணும். அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. அப்படி நைஸாக அடி பிடிக்காத அளவுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி அப்படியே லெவலாக கிண்டிட்டு வரணும். வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தாலாம் சேர்த்துருவோம்.
இருபத்தஞ்சி முப்பது கிராம் நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்தனா ஒரு வாசம் மணமாக சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேரட் மஸ்து அல்வா ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரம் அப்படியே மாற்றிக்குவோம். இந்த அல்வா மாற்றக்கூடிய ஏனத்தில் லேசாக நெய் விட்டு சுற்றி தடவி வச்சுருக்கேன்.
மணக்க ருசிக்க கேரட் மஸ்த் அல்வா. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.